ஃபுல் ஆயிடும் தண்ணி இல்ல,
மழையில போட்டிங் இருக்காது.
போட்டு வராது.
டேம் ஓப்பன் பண்ணுவாங்க. டேம் ஓப்பன் பண்ணா தண்ணி மேலே வரும்.
சூப்பரா போயிட்டு இருக்குல்ல, த்ரில்லிங்கா இருக்குல்ல.
இதுல பாய்ச்சல் அதிகமாக இருக்கும். வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஃபால்ஸ் சுத்தியும் ஃபால்ஸ், சரியான ஃபால்ஸ்.
பத்து நாள் பத்து பதினஞ்சு நாள்.
ஆமாங்க, சூப்பராக போயிட்டு இருக்கு.
ஆ போன் உள்ள வச்சு பண்ண.
இது ரெண்டு மூணு மாசம் இப்படி ஓப்பன் பண்ணி அப்படிதான் வரும்.
ஏய், போன உள்ள வச்சு பண்ண.
இன்னைக்கு காலையில அப்புறம் எப்படி ஓப்பன் பண்ணியாச்சு.
ரெஸ்டியா போயிட்டு
காய்ச்சல் இல்லை, அதனால
ரெஸ்டி
அம்மா முன்னாடி எல்லாம் போறாங்க.
மழை எவ்வளோ இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
சூப்பர்.
டேம் ஓப்பன் பண்ணா மட்டும்.
நிறைய போயிட்டு இருக்காங்க பாத்தீங்களா?
நெய்யார் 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 நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்.
எல்லாரும் போயிட்டு இருக்கோம், த்ரில்லிங்கா போயிட்டு இருக்கோம். எங்க சின்ன வாழை மட்டும் தெரியல,
கொஞ்சம் எப்படி தூக்குங்க.
கேரளாவில இருந்தா
தெரியலரா?
நீ எந்த ஊரு? செய்யாறு ஐயா
செய்யாறுடா.
நல்லா தெரிகிறாரு. ஏன் அங்க என்னமோ கா இருக்குப்பா, வாங்க. இருக்கா பீச் தெரியுதா? கேன்டீன், ஹோட்டல்ஸ் நிறைய ஸ்டே பண்ற மாதிரி பெரிய போட்டு, அப்புறம் பீச் இருக்கு. கண்டிப்பாக நம்ம வந்து ரெகுலராக கோயிலுக்கு போவோம், அதை வந்து நம்ம ஒன்றுமே செய்ய மாட்டோம். இது வந்து நம்ம எப்போ வாட்ச் தான் போகிறோம். அதனால் எப்போ வாட்ச் போனாலுமே நம்ம என்ஜாய் பண்ணிடணும். நம்ம கண்டிப்பாக என்ஜாய் பண்ணிட்டு வரணும். நிறைய பேர் போகிறாங்க, நாங்கள் மட்டும் இல்லை. ஏன்னா வாழ்க்கையில் எப்போ கிடைக்குதோ அப்போ நம்ம வந்து அதை அனுபவிச்சிடணும். அதுக்கப்புறம் கிடைக்கலையேன்னு சொல்லி நம்ம வருத்தப்படவே படவே கூடாது. கிடைக்கிறப்ப அனுபவிச்சிடணுங்க. அதுதான் இது. நிறைய கடைகள் இருக்குது பீச் ஓரத்தில், நிறைய நிறைய இருக்குது சுற்றி பார்க்குறக்கு. ஹோட்டல்ஸ், காஃபி எது வேணாலும் இருக்குது. ஆமாங்க, நிறைய இருக்குது. நம்ம நினைத்தால் எல்லா இடத்துக்கும் போகலாம்.
எல்லாமே லைன்ல கிடக்கு.
ஆமாம், இதுக்கு காசு பணம் வேணும்.
பார்த்து பார்த்து
ஆமாம், வருஷத்தில் ஒரு தயதையோ இல்லை வருஷமாக எப்போவாச்சும் ஒரு நாள் தான் நான் போவோம்.
கோயிலுக்கு டெம்பிள்.
இங்கே ஒரு கோயில், இங்கே ஒரு கோயில் இருக்குது பாருங்க. ஆமாம், அது ஒரு சாமியே இருக்குது, எல்லாமே வச்சுருக்காங்க. நிஜமாக பீச் இருக்குது, பீச்சு நிறைய இடம் இருக்குது. காசு தான் எல்லாமே, காசு இல்லாத இடமே இல்லை. நம்மளால முடிஞ்ச காசு கொடுத்து போய் பார்த்துட்டு வர வேண்டியது தான். எல்லா இடத்துக்கும் நம்ம காசு தான் இது பண்ண முடியாது.
பீச்ல விடுவாங்களா?
சூப்பராக இருக்குல்ல? Wow
போய் பீச்சில் நின்று போட்டோ எடுத்துட்டு வாங்க.
wow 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 wow, fantastic, wonderful.
போட்டோ போனா வரமாட்டாங்க, அப்புறம் டைம் ஆயிடும்.
செப்பலு ஜாக்கெட் எல்லாம் உள்ள போட்டு போங்க.
அப்புறம் எங்க போறீங்க?
Anaconda அருவிக்குள் போய் கொண்டு இருக்கிறோம் மக்களே.
என் தம்பி சொல்லுவான்.
செமையான த்ரில்லிங்கான காய்கள்லாம் என்னென்னமோ இருக்கு, ஆனா திங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆமா, எல்லாம் விஷக்காய்கள் சொல்லிவிட்டார்கள். இதே நல்ல காயா இருந்தா மரம் ஒண்ணு இருக்காது, இலையும் கூட மொட்டை பண்ணியிருப்பாங்க. சூப்பர்.
Super super thrilling super very very nice. சூப்பரா இருக்குல்ல? வாங்க, சரியான சூப்பரான இடம். கண்டிப்பா கேரளா வந்தா இங்க கண்டிப்பா வாங்க. நம்ம எல்லாம் பார்க்க வேண்டிய பாகுபலி ஃபால்ஸ் ஆமா, அப்புறம் அனகொண்டா ஃபால்ஸ், நிறைய போயிட்டு த்ரில்லிங்கா வரலாம். அவ்வளோ சூப்பரா இருக்கு. கண்டிப்பா அனைவரும் வாருங்கள். அனுமதி இலவசம்லாம் சொல்ல மாட்டேன், காசு தாங்க. காசு நம்மளால முடிஞ்சு எப்பவாச்சும் தானே வரோம். நம்ம ரெகுலராக வரப்போறதில்ல. ஒரு நாளைக்கு வந்தாலும் நம்ம ஆசை தீர வந்து குழந்தைகளை கூப்பிட்டு நம்ம ஃபேமிலியை வந்து என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாங்க. அவ்வளோதாங்க. மறுபடியும் வர்றோமா இல்லைன்னு நமக்கு தெரியாது. நம்ம ஜென்ரேஷன் முடித்தாலும் கூட நம்ம பிள்ளையை கூப்பிட்டு வர்றாங்களான்னு கூட நமக்கு தெரியாது. நம்ம நல்லா இருக்கிறப்ப நம்ம போயிட்டு நம்மளே பிள்ளைகளையும் கூப்பிட்டு போயிட்டு நம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வந்துட வேண்டியதுதான். இதுதான் நம்மளோட இது. ஆமாம், காய்கள் நிறைய இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குல்ல தென்னை மரங்கள். மலையாள கரையோரம் தமிழ் பாடும் துள்ளி.
அந்த பக்கம் பீச் தான்.
அந்த பக்கம் கம்ப்ளீட்டா கடல்.
வாய்ஸ் ஓவர் கொடுக்கட்டா? அப்புறமா
கேட்காது, இந்த மோட்டர் சவுண்ட்ல கேட்காது.
கொஞ்சமா நீ வீட்ல போய் இல்லைன்னா காருக்குள்ள இருக்கப்ப
இல்ல சின்ன ரோடு வந்து அதோட முடியும்.
ஆ ஓகே, கண்டிப்பாக அனைவரும். குதிரை ஒன்று போகிறது. த்ரில்லிங்கான, இப்பதான் ஒரு த்ரில்லிங்கான இடத்துக்கு போறோம். இந்த காய் சாப்பிடக்கூடாது, இது வந்து விஷக்காய்கள் எல்லோரும். சரியா? தொடாதீர்கள், தொட்டும் பார்த்து விடாதீர்கள். ஓகேவா? கண்டிப்பாக த்ரில்லிங் த்ரில்லிங்.
ஃபுல் ஆயிடும் தண்ணி என்ன
மழையில போட்டிங் இருக்காது.
போட்டு வராது.
டேம் ஓப்பன் பண்ணுவாங்க. டேமும் ஓப்பன் பண்ணா தண்ணி மேலே வரும்.
சூப்பரா போயிட்டு இருக்குல்ல, த்ரில்லிங்கா இருக்குல்ல.
கூடுதல் பாய்ச்சல் அதிகமாக இருக்கும். கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஃபால்ஸ் சுத்தியும் ஃபால்ஸ், சரியான ஃபால்ஸ்.
பத்து நாள் பத்து பதினஞ்சு நாள்.
ஆமாங்க, சூப்பராக
ஆ போன் உள்ள வச்சு பண்ணு.
இது ரெண்டு மூணு மாசம் இப்படி வரும்.
போயிட்டு இருக்கு.
முன்னாடி ஓப்பன் பண்ணி
போன உள்ள வச்சு பண்ணு.
போயிட்டு இருக்கு, ரெஸ்டியா போயிட்டு இருக்கு.
இன்னைக்கு காலையில அப்புறம் எப்படி ஓப்பன் பண்ணியாச்சு. காய்ச்சல் இல்லை, அதனால
ரெஸ்டி
அம்மா முன்னாடி எல்லாம் போறாங்க.
மழை எவ்வளவு இருந்தாலும் பிரச்சனை இல்லை.
சூப்பர்.
டேம் ஓப்பன் பண்ணா மட்டும்தான்.
முன்னாடி
நிறைய போயிட்டு இருக்காங்க பாத்தீங்களா?
நெய்யார் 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 நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர்.
எல்லாரும் போயிட்டு இருக்கோம், த்ரில்லிங்கா போயிட்டு இருக்கோம்.
கேரளா இல்லைங்களா?
எங்க சின்ன வாழை மட்டும் தெரியல,
இல்ல, எங்க ஊர்ல
கொஞ்சம் இப்படி தூக்குங்க.
கேரளாவில இருந்தா
தெரியறாரா?
நீ எந்த ஊரு? செய்யாறு ஐயா.
செய்யாறு.
நல்லா தெரிகிறாரு. ஏன் அங்க என்னமோ கா இருக்குப்பா, வாங்க.